வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு. வெக்கேஷன் டைம் இது. எல்லாரும் அவங்கவுங்க சில குறிப்பிட்ட சில ஊர்களுக்கு அதேபோல் சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு காலம். ஆகவே இந்த சுற்றுலாவை பற்றி சில கருத்துக்களை வந்து இங்கே சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டோ இல்லை மாணவர்கள் அவங்களுடைய பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது அதுலேருந்து ஒரு விடுபட்டு ஒரு மாதம் 2 மாதம் அந்த வெக்கேஷன் டைம் அப்படின்ற வரும்போது ஒரு வாரமோ ஒரு 10 நாளுக்குள்ளோ ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு வரும்போது அது வந்து ஒரு மனதுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ரிலாக்ஸேஷன் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இது முடிச்சுட்டு திரும்பி வரும்போது அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கும் சரி, ஆஃபீஸர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்ஸ், அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாடங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக பார்க்க முடியும் அவங்களால. இன்ஃபேக்ட் போன மாதம் போன வருஷத்தில் அந்த மாணவர்கள் என்ன படித்தார்களோ எல்லாத்தையும் மறந்து விட்டு புதிதாக கற்றுக்கணும். அதுக்கு நடுவில் ஒரு கேப் தான் அந்த வெக்கேஷன்றது. ஆனால் இப்போ பார்த்தோம்னா அந்த வெக்கேஷன் டைமில் கூட summer camp, special coaching class அப்படின்னு போட்டு அந்த கண்டினியூட்டி போன இயர்க்கும் போன அகடமிக் இயருக்கும் இந்த அகடமிக் இயருக்கும் நடுவில் ஒரு கேப்புங்கிறதே இல்லாமல் ஒரு மெக்கானிக்கல் லைஃப்பை குழந்தைகளை வந்து லீட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று இப்போ நம்ம பார்க்குறோம். அது வந்து அவ்வளோ சரியில்லை. நடுவில் ஒரு மாதம் வெக்கேஷன் கொடுத்தா அந்த வெக்கேஷனில் கம்ப்ளீட்டாக அந்த படிப்பு சம்பந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எடுத்து ஓரம் கட்டி வச்சுட்டு குழந்தைகளை அவங்களுடைய உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே சில இடங்களுக்கு செல்லலாம். அதுதான் அந்த சுற்றுலாவுடைய மேன்மை. ஒரு காலத்தில் அந்த பிக்னிக் அதெல்லாம் நிறைய போயிட்டு இருப்போம். நம்ம போனோம்னா அந்த காலத்தில் நம்ம போகும்போது கார் எடுத்துக்கிட்டு போனோம்னா அந்த ட்ரங்க் ரோடு அதெல்லாம் ஒரு தனி ஒரு அழகு. அந்த பிக்னிக் வெக்கேஷன் சுற்றுலாங்கிறது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி போகலாம். இந்த பிக்னிக்ங்கிறது மாதத்துக்கு ஒரு தடவை கூட அப்பப்போ போவோம் பக்கத்துலலாம். அதுவும் இந்த ட்ரங்க் ரோடில் வண்டி காரை ஓட்டிட்டு அந்த வண்டி ரெண்டு பக்கம் மரங்கள் இருக்கும். அந்த காலத்தை சொல்கிறேன், ஒரு 20 இயர்ஸ் பேக்லாம். அது நம்ம காரை கொஞ்சம் ஓரத்தில் நின்றுட்டு அங்கேருந்து கட்டி கொண்டு சென்று அந்த கட்டு சாதத்தை அங்கே வந்து உட்காந்து மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்றது ஒரு தனி சந்தோஷம். சாதாரண சாப்பாடு அங்கே வந்து ஒரு பிரமாண்டமாக தெரியும் நம்மளுக்கு, ஒரு அழகான அந்த சூழ்நிலை இதெல்லாம். ஆனால் இப்போ பார்த்தோம்னா அந்த ட்ரங்க் ரோடும் காணோம், எதுவும் ட்ரங்க் ரோடு இருக்குது, முன்னாடியோட 3 மடங்கு பெருசாக இருக்கு. ஆனால் அந்த ரெண்டு பக்கம் இருந்த மரங்கள் இரங்கள் எதுவுமே இல்லாமல் போய் வயல்களும் இல்லை. இங்கேருந்து விழுப்புரம் வரைக்கும் பார்த்தோன்னா எங்கே உட்காந்து சாப்பிட்றதுன்னு கூட தெரியாத அளவுக்கு நம்ம தேடிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை.
இந்த ரோடு எக்ஸ்பேன்ஷன் போது ரொம்ப கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அது ஒரு மரம் வெட்டினா 10 மரம் வைக்கணும்னு. ஆனால் இந்த 10 மரத்தை வெட்டிட்டு ஒரு மரம் கூட வைக்காத ஒரு சூழ்நிலை தான் இப்போ பார்க்குறோம். அதுவும் முக்கியமாக இந்த எக்ஸ்பிரஸ் ரோட்வேஸ்லேருந்து எங்கேயுமே கீழே கூட இறங்க முடியாது நம்மளால். இந்த ரோட் சைடு உட்காந்து சாப்பிட்ற, அந்த புளிய மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட்ற அந்த அனுபவம் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகுது, குழந்தைங்களுக்கு அது இல்லாமையே போகுதுங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இதே இது நான் அமெரிக்காவில் வந்து ரீசெண்டாக போனேன். அங்கே பார்த்தோம்னா அங்கே இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேஸ் எல்லாமே இருக்குது. அதே சமயத்தில் ஒரு ஒரு சில கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு நீர்நிலை ஏதாவது ஒன்று இருந்தால் அங்கேருந்து ஒரு சின்ன எக்ஸிட் போட்டு ரோடு அந்த வரைக்கும் போய் அந்த நீர்நிலை வரைக்கும் போவோம் ரோடு. அங்கே ஒரு சின்ன ஷெல்டர் போட்டு சேர் போட்டு எல்லாம் கவர்மெண்ட்டே அவங்க வந்து பண்ணி வைக்கிறாங்க. ஸோ பீப்புள் வந்து அந்த பக்கம் வந்தாங்கன்னா கொஞ்சம் உட்காந்து பக்கத்தில் ஒரு சின்ன குளம் தான், ஒன்று பெரிய விஷயம்லாம் ஒன்று இருக்காது. ஒரு குளம், ஒரு சின்ன பார்க் ஏதாவது ஒன்று அங்கே ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த இடத்துல இவங்க உட்காந்து கொண்டு போன சாப்பாடோ ஏதோ ஒன்று உட்காந்து சாப்பிட முடியும். இல்லாட்டி அந்த சேரில் உட்காந்து அந்த குளத்தையும் கொஞ்சம் ரசிச்சு விட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு திரும்பி போகலாம். அது மாதிரி அரசாங்கமே வந்து அந்த சுற்றுலாவையும் அந்த பிக்னிக் அந்த மூடை வந்து கிரியேட் பண்ணுற ஒரு அழகை நான் பார்த்தேன். நான் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஒரு சின்ன டைனிங் டேபிள் மாதிரி ஒன்று போட்டு சேர் இருக்கும், அதில் உட்காந்து சாப்பிடலாம். பெரிய சேரு, பெரிய டேபிள், இது மேலே ஒரு ஷெல்டர் ஒன்று, எல்லா இடத்துலையும் அது வந்து இல்லாத இடமே இருக்காது. அதை தவிர்த்து இப்போ இவங்க கேரவனில் வரவங்களாம் அந்த ஏரி ஓரத்துலேயே கேரவன்லேயே பார்க் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து நைட்டெல்லாம் கூட அந்த கேரவனில் இருக்கக்கூடிய ஒரு அழகு, ஒரு வித்தியாசம் தான். வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு வீக்கெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்துட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அடுத்த மண்டே திரும்பி வந்து வேலைக்கு போகும்போது அவங்க வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வரும். ஸோ அதெல்லாம் சுற்றுலா அந்த வேலை நாட்களில், வேலை நாடுகளில் அந்த மாதிரி ஒரு கான்சன்ட்ரேஷன் கவர்மெண்ட் செய்கிறதுனால மக்களுக்கு அது நன்றாக இருக்கிறது இங்கே. அதனால நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு என் கண்ணில் பட்ட சில சுற்றுலா விஷயங்களை பற்றி உங்ககிட்ட இன்னைக்கு வந்து பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். அதில் ஒன்று வந்து ரீசெண்டாக நான் பார்த்து படித்தது என்னன்னா, ஒன்று ராமேஸ்வரம் பக்கத்தில், ராமேஸ்வரம் சுற்றி ஒரு கிட்டத்தட்ட நிறைய ஒரு 20 தீவுகள் இருக்குது, குட்டி குட்டி தீவுகள், தனுஷ்கோடி மாதிரி இன்னும் கொஞ்சம் அந்த சுற்றிடலாம். அதில் குருசடல் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐலண்டு, அந்த ஐலண்ட் வந்து நம்ம தமிழ்நாடு டூரிசம் வந்து வனத்துறையோடு இணைந்து ஒரு ஈகோ டூரிசம் அப்படின்றத ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ரெக்கிங்கு அதெல்லாம் அந்த பக்கம் போய் ஈகோ டூரிசம் அப்படிங்கிறது என்னென்னா, நல்ல ஒரு ஃபாரஸ்ட் உள்ள ஒரு அட்வென்ச்சர் ட்ரெக்கிங், பீப்புள் முடிஞ்ச வரைக்கும் நடக்கிறவங்க அந்த ரம்யமான ஒரு ஃபாரஸ்ட் சூழ்நிலையில ஒரு நடந்து போகக்கூடிய ஒரு அந்த இயற்கை சூழலில் நடக்கக்கூடிய ஒரு அட்வென்ச்சர் ட்ரெக்கிங்கு அதெல்லாம் வந்து அங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது என்று சொல்லலாம். அதுக்கு அடுத்த இன்னொன்று வந்து கேள்விப்பட்டது என்னன்னா, ரெண்டாவது நம்ம செங்கோட்டையிலிருந்து புனலூர், கேரளாவில் இருக்க புனலூர் போகக்கூடிய அந்த ரோடு, அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ரயில் பாதை, ரொம்ப ரம்யமான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு பாதை, ரயில் பாதை. மலை இதெல்லாம் ஏற்கனவே மலை, பள்ளத்தாக்கு எல்லாம் வந்து ஒரு அழகான சூழ்நிலை. அந்த இடத்துல வந்து ட்ரெயின் வந்து சாதாரண ட்ரெயின் போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு 2-3 கோச்சு விஸ்டாடம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு ஸ்பெஷல் கோச்சஸ் அதை வந்து அங்கே ட்ரெயினில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி டூரிசம்காக அதை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க இந்தியன் ரயில்வேஸ். அந்த விஸ்டாடம் கோச்சுன்னா அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோன்னா, அது வந்து மேலே வந்து ரூஃப் வந்து ஃபைபர் கிளாஸில் இருக்கும். ஸோ கண்ணாடி மாதிரி மேலே இருக்கிற ஸ்கையிலேருந்து எல்லாமே நல்லா கிளியராக தெரியும். விண்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வைடு விண்டோஸ், சேர்ஸ் வந்து ஒரு ரொட்டேட்டிங் சேர்ஸ், நான் 360 டிகிரிஸ் அந்த ரொட்டேட்டி எப்படி வேணால் சுற்றி அந்த வேடிக்கை பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ட்ரெயின்ஸ் வந்து இந்தியாவில் ஒரு 20-25 இடத்துல இருக்குது ஏற்கனவே. சிம்லா, டார்ஜிலிங், கொங்கன் ரயில்வேஸ் இதுலலாம். இப்போ வந்து நம்மளுடைய தமிழ்நாடு செங்கோட்டை டு புனலூர் போகக்கூடிய அந்த ரயில் பாதையில் வந்து இந்த ட்ரெயினை வந்து இந்த கோச்சஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், விஸ்டாடம் அப்படி அந்த கோச்சஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணிக்கிறது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. சுற்றுலா பயணிகள் அந்த ரம்யமான சூழ்நிலையை வந்து ட்ரெயின் போக்குவரத்து ட்ரெயின் பயணத்தின் போதே வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வழி உண்டாகும். இதுக்கு இன் கனெக்ஷன் வித் this எனக்கு வந்து இன்னொரு ஒரு சின்ன, இப்போ IRCTC, நம்ம Indian railways tourism corporation, catering and tourism corporation சொல்லிட்டு இந்தியன் ரயில்வேஸோட சப்சிடரி அவங்களுடைய யூனிட்டு. அவங்க வந்து ஊட்டி ட்ரெயின் நம்ம வந்து ஒரு அழகான ட்ரெயின் அது, அது ஹெரிட்டேஜ் ட்ரெயின். அந்த காலத்து சுவிட்சர்லாந்து இன்ஜினை வச்சு ஓட்டிகிட்டு இருந்த அந்த ட்ரெயின் பல் சக்கரம் போட்டு மலை மேலே ஏறும், கீழே இறங்காமல் இருக்கிறது. நடுவில் ஒரு 2 ட்ராக் நடுவில் ஒரு பல் சக்கரம் ஒன்று இருக்கும். ஸோ அந்த ட்ரெயின் வந்து ஃப்ரண்ட்டில் போகிற ட்ரெயின் பேக்கில் வராமல் இருக்கும்போது அந்த டீத் வந்து பிடிச்சிக்கிட்டு பிடிச்சி பிடிச்சி மேலே ஏறணும். மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வழியாக ஊட்டி வரைக்கும் போகக்கூடிய அந்த ட்ரெயின் அது. ஸோ இதில் வந்து IRCTC நம்ம இதில் என்னென்ன புக் பண்ணணும்னா, இங்கிருந்து சென்னையிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு ட்ரெயினில் புக் பண்ணணும். அதுக்கப்புறம் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி அந்த ட்ரெயின் வந்து அந்த குட்டி ட்ரெயின், டாய் ட்ரெயின் சொல்லுவாங்க, அந்த மலை ட்ரெயின் தனியாக புக் பண்ணணும். இது என்ன ரெண்டுமே, இது கிடைக்கிற போது அது கிடைக்காது, அது கிடைக்கும் போது இது வெயிட்டிங் லிஸ்ட்னு போட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கணும். இப்போ IRCTC வந்து ரொம்ப அழகான ஒரு பேக்கேஜ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 4 days package, every Thursday இங்கேருந்து அந்த ட்ரெயின் கிளம்புது. மேட்டுப்பாளையத்தில் கிளம்பி இங்கேருந்து Chennai to Mettupalayam train fare, then Mettupalayam to Ooty அந்த மலை ட்ரெயின் அதில் போயிட்டு, அப்புறம் ஊட்டியிலேருந்து டாக்ஸி அவங்களே அந்த சுற்றி பார்க்கறதுக்கு வேண்டிய டாக்ஸி அரேஞ்ச்மெண்ட் அவங்களே பண்ணுறாங்க, எத்தனை பேர் இருக்காங்களோ அதை பொறுத்து. அதுக்கப்புறம் வந்து 3 ஸ்டார் ஹோட்டல் அக்காமடேஷன், நல்ல அக்காமடேஷன், இதெல்லாம் ஃபுட்டு மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. முதல் தடவை வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து அந்த ஊட்டியோட main place, botanical gardens, Doddabetta இதெல்லாம் போயிட்டு சுற்றி எல்லாம் பார்க்குறேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து பைக்காரா, அந்த பைக்காரா லேக்கு, அங்கே போட்டிங், அந்த பைன் ஃபாரஸ்ட் அந்த ரேட்டில் போய் அப்படியே முதுமலை ஃபாரஸ்ட் வரைக்கும் they covering. Mudumalai ஃபாரஸ்ட்டில் ஒரு, அதுவும் முக்கியமாக ஈவினிங்கில் அந்த எலிஃபண்ட் ஃபீடிங் கேம்ப் இருக்கும், தெப்பக்காடுன்னு சொல்லுவாங்க. அந்த தெப்பக்காடில் அழகாக அந்த எலிஃபண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு 10 எலிஃபண்ட் அங்கே இருக்குது. அதுக்கெல்லாம் அந்த ஃபீடிங், ராகி உருண்டை, சாப்பாடு உருண்டை, கரும்பு எல்லாம் கொடுத்து ஒரு பெரிய மக்கள் அதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. இதை பார்க்கறதுக்காக வைல்டு போர் வேற வரும். காட்டில் இருக்குது, அது ரொம்ப ஃபெரோஷியஸ் அனிமல். ஆனால் இங்கே அந்த கரெக்டாக அந்த எலிஃபெண்ட்டுக்கு போடுற சாப்பாடு கொஞ்சம் கீழே விடுற சாப்பாடு சாப்பிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு அந்த வைல்டு போர் வரும். இதில் முக்கியமாக இன்னொரு அட்ராக்ஷன் என்னென்னா, ரீசெண்டாக ஆஸ்கார் அவார்டு வாங்கின ஒரு ஃபிலிம், எலிஃபண்ட் விஸ்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம். அந்த ஃபிலிம் வந்து ஒரு அமெரிக்கன் கேர்ள் அவங்க டைரக்ட் பண்ணது. அதில் வந்து என்னன்னா, இதில் அதில் ஆக்ட் பண்ண ஒரு யானை, பொம்மி யானை, பொம்மின்ற யானை. அதை வளர்த்தவன் பேர் வந்து, அதை வளர்த்தவர் பேர் வந்து பொம்மன். யானை பேர் பொம்மி, வளர்த்தவர் பேர் பொம்மன். அவரோட ஒய்ஃப் வந்து வள்ளி. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து அந்த யானையை குட்டியிலேருந்து ரெஸ்கியூ பண்ணி பெருசாக வளர்கிற வரைக்கும் அந்த வளர்த்துருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ளே அந்த பாச பிணைப்பு, அதோட எவ்வளோ அழகாக சொல்கிறதெல்லாம் செய்யுது அப்படிங்கிற மாதிரி அந்த எலிஃபண்ட் விஸ்பர்ஸ்ங்கிறத டாக்குமெண்ட்ரி. அந்த யானை அங்கே இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கத்தில் இருந்து நமக்கு போஸ்ட்லாம் கொடுப்பாங்க. அவங்க கூட உட்காந்து நம்ம ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம், அவங்க கூட பேசலாம். ஸோ இது வந்து ஒரு லேட்டஸ்ட் அட்ராக்ஷன். இது வந்து ஏன்னா ஜனாதிபதி முதல்ல கொண்டு அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுல பெருமைப்பட்டுட்டு போயிருக்கிறாங்க போன வருஷம் அங்கே ஜனாதிபதி அங்கே வரும்போது. அந்த பொம்மன் அந்த வள்ளி அந்த தம்பதியர் அவங்க வளர்த்த யானை இது வந்து அங்கே தெப்பக்காடு, முதுமலை தெப்பக்காடு. ஸோ அந்த ஃபாரஸ்ட் ஒரு ரவுண்ட் அடிச்சு திரும்பி வந்து அடுத்த நாள் வந்து Coonoor, dolphin nose, Sims park இது எல்லாத்தையும் பார்த்துட்டு then they drop at Mettupalayam. Then மேட்டுப்பாளையம்லேருந்து Nilgiri எக்ஸ்பிரஸில் you have to come back to Chennai. So 4 days trip, it's a very very nice trip. IRCTC every Thursday it starts from Chennai. அதை பார்த்து அட்வான்ஸாக புக் பண்ணோம்னா அது வந்து நல்ல ஒரு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும், டிரான்ஸ்போர்ட், அக்காமடேஷன் எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குது. முடிஞ்சால் போயிட்டு வரலாம். அதுக்கு அடுத்தது முக்கியமாக இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் லொக்கேஷன். அது வந்து நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து சிலோன், சிலோன் முன்னாடி சிலோன் பேர், இப்போ ஸ்ரீலங்கா காங்கேசன் துறை. அதுக்கு வந்து ஒரு கப்பல் போக்குவரத்து வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க 2 years back. But அவ்வளோ சரியாக கிளிக் ஆகலை. இப்போ ரீசெண்டாக அது ஒரு டூரிசம் கப்பலாக வந்து they want operate. So அதுபடி பக்கத்தில் 3 days 4 days package மாதிரி போட்டு இங்கேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து அந்த பக்கம் போயிட்டு காங்கேசன் துறை 4 to 5 hours, 5 to 6 hours ஆகுது டைமு. இது அழகாக அந்த பக்கம் போகிறோம். அந்த இடத்துல அந்த குறிப்பாக அந்த ராமாயணம் சம்பந்தப்பட்ட இடங்கள், சீதாவோட அசோகவனம், தென் ராவணன் குகை, தென் ராமர் பாதம், அதெல்லாம் அந்த பக்கம் என்னெல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் கவர் பண்ணக்கூடிய ஒரு சுற்றுலா மாதிரி அவங்க 3 days 4 days அந்த பேக்கேஜஸ் அது வந்து நல்லா இருக்கும். அதில் முக்கியமாக இன்னொன்று என்னென்னா, இந்த ராமர் பாலம்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, நம்ம இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் லிங்க் பண்ணக்கூடிய ஒரு சின்ன பாதை. அந்த காலத்து ராமாயணத்தில் ராமர் வந்து வானவர்களின் உதவியோடு அங்கே கட்டப்பட்ட அந்த பாலம் என்று சொல்வார்கள். அந்த பாலம் வந்து இருந்ததா இல்லையான்றது பெரிய சர்ச்சையாக இருந்தது. உண்மையிலே இருந்ததா இல்லையா? ஏன்னா ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போயிடுறார். அங்கே போய் ராவணன் வந்து சீதையை அங்கே வந்து சிறை வைக்கிறார். அந்த சிறையிலிருந்து சீதையை மீட்பதற்காக ராமர் இங்கிருந்து சுக்ரீவனுடைய உதவியோடு பெரிய வானரப்படை அங்கே போகுது. இவ்வளோ பெரிய வானரப்படை அங்கே தாண்டறதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு வானரங்கள் அங்கே இருந்து இருக்க பாறைகள் மரங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த இடத்துல போட்டு இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு பாலம் கட்டின, அதுதான் ராமர் சேது என்று சொல்லுவோம். அது வந்து இருந்ததா இல்லையா எப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருந்தது. அந்த சமயத்துல வந்து இங்க நம்ம சில கவர்மெண்ட் வந்து அந்த நடுவில் ஒரு கெனால் சேத்து கால்வாய் திட்டம் சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த ராமர் பாலத்தை இடிச்சிட்டு அது வழியா கப்பல் போக்குவரத்து கொண்டு வரணும், அது வந்து இந்தியாவுடைய துறைமுகம் பொருளாதாரத்துக்கு ரொம்ப வழிவகுக்கும்னு சொல்லிட்டு they started. But நல்ல வேளை அது வந்து அந்த இதை வந்து ஃபுல் டேமேஜ் ஆகிறதுக்கு முன்னால் சுப்ரீம் கோர்ட் இன்டர்வீன் பண்ணி அந்த ப்ராஜெக்டே வந்து ஸ்டால் பண்ணாங்க. It's a very good boon, வரம் என்று சொல்லலாம் அது ஸ்டாப் பண்ணது அந்த சுப்ரீம் கோர்ட்டோடைய உத்தரவு. ஏன்னா அந்த சமயத்தில் தான் நாசா, அதுக்கப்புறம் நம்மளோட இஸ்ரோ எல்லாம் சேர்ந்து மேலே இருந்து சேட்டலைட் வியூவில் வச்சு பார்க்கும்போது வெரி கிளியர்லி அந்த ராமர் ஒரு பாதை வந்து இங்கே நம்மளுடைய ராமேஸ்வரத்துலேருந்து அங்கே இருக்கிற மன்னார் வளைகுடா, அங்கே அவங்க அங்கே இருக்கிற ஸ்ரீலங்காவோட நார்த்து பாட்டுக்கு ரொம்ப கீழே அது வந்து அந்த பாதை வந்து விசிபிளாக தெரிஞ்சது அந்த நாசாவுடைய சேட்டலைட் புகைப்படத்தில். ஸோ இதெல்லாம் இல்லை இல்லை அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அது பக்கம் ஒரு பாதை இருந்து இருக்கிறது. அதற்கான எவிடன்ஸும் அதில் ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. அது வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது பார்த்தோம்னா ரொம்ப கிளியராக அங்கே இருக்க சாண்டெல்லாம் வந்து 3000 4000 years old மாதிரியும், அதுக்கு மேலே போடப்பட்ட சில பாறைகள் வந்து 8000 10,000 years old பாறைகள்லாம் இருந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பாறைகள் வேற எங்கிருந்தோ கொண்டு வந்து அங்கே போடப்பட்டிருக்குதுன்றது ரொம்ப கிளியராக தெரியுது அந்த இதில் பொறுத்த வரைக்கும். அதுதான் ராமாயணத்துல சொல்கிறோம். ஸோ மணல் பரப்பு பாறை எல்லாம் ஒரே காலமாக தான் இருந்திருக்கணும். சப்போஸ் சாதாரணமாக அமைப்பில் பார்க்கும்போது கீழே மணல் மேலே கீழே போக போக காலம் வந்து இன்னும் முன்னாடி பின்னாடி போகணும். இங்கே எப்படின்னா மணல் வந்து 4000 5000 வருஷம் ஓல்டு, பாறை அதுக்கு மேலே போடுகிற பாறை வந்து 7000 8000 வருஷம்ன்றது மாதிரி அவங்க ஒரு கருத்து வந்து ஒரு ஆராய்ச்சி சொல்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த மணல் முன்னாடியே இருந்திருக்குது, அதுக்கு மேலே பாறைகள் கொண்டு வந்து யாரோ போட்டிருக்கிறாங்க. அதுதான் ராமாயணத்தை பிரகாரம் வானர்கள் போட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த பாறைகள் வேற எங்கிருந்தோ எடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் முன்காலத்தை சேர்ந்த பாறைகள், அந்த பாறைகள் கொண்டு வந்து இங்க போடப்பட்டிருக்குதுன்றது மிக தெளிவாக தெரிகிறது. இல்லாவிட்டால் அந்த மணலும் பாறையும் ஆல்மோஸ்ட் சேம் டே இயர்ஸ்ல இருந்திருக்கணும். ஸோ இதுலேருந்து வெளியிலேருந்து கொண்டு வரப்பட்ட பாறைகள் வந்து அங்கே போடப்பட்டிருக்கிறது. இது ஒரு சின்ன உதாரணமாக தெரிகிறது. இது ஒரு அது உண்மையிலே நடந்ததா இல்லை இந்த ஆராய்ச்சியே வேண்டாம். மக்களுடைய நம்பிக்கை பிரகாரம் அந்த பக்கம் வந்து ராமர் சேனை போனதாக நம்ம நம்புகிறோம். அந்த நம்பிக்கைக்கு யாரும் குலைக்கக்கூடாது. பொருளாதாரத்தை மேம்படுறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது, எத்தனையோ இருக்குது. அந்த வழியில பார்க்கணும். நம்பிக்கைக்கு நடுவில் வந்து இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. நல்ல வேளை சுப்ரீம் கோர்ட் அதை வந்து இன்டர்ஃபியர் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணுச்சு. இவ்வளோ பெரிய ஸ்டோரி எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பர்டிகுலர் கப்பல் போக்குவரத்து சொன்னோம் இல்லையா, நம்மளுடைய நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன் துறைக்கு போகக்கூடிய அந்த கப்பல் இந்த ராமர் சேது வழியாக அது பக்கத்தில் போய் நின்று நம்மளை வந்து அங்கே ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர்ஸ் கீழே இறங்கி, கப்பல்ல இருந்து இறங்கி அந்த பாதை வழியா, அந்த காலத்துல அனுமான்ல இருந்து எல்லா வானர்களும் ராமர் நடந்து அந்த பாதை வழியா கடல்ல அந்த ராமர் பாலம் வழியா நம்ம வந்து சில கிலோமீட்டர்ஸ் சில தூரம் நடக்கலாம் இந்த பேக்கேஜ் பிரகாரம். இந்த பேக்கேஜ்ல அதுவும் இன்க்ளூடட். ஷிப்ல இருந்து இறங்கி அந்த ராமர் பாலத்து வழியா நடுக்கடல்ல நடந்து அந்த ராமர் பாலம் கடந்து கொஞ்சம் தூரம் அப்படியே ஒரு இது பண்ணி வேணும்னா ஃபோட்டோ கிட்ட எடுத்துக்கிட்டு ராமர் கூட இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அதுவும் இந்த பேக்கேஜில் இருக்கு. இது வந்து சுற்றுலாக்காக கொண்டு வரப்பட்ட இந்த பேக்கேஜ். ஸோ இதுவும் வந்து மக்கள் வந்து அதை உண்மையிலேயே என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த சுற்றுலா பற்றி இந்த நிகழ்ச்சி இந்த விவரங்கள் சொல்லியிருக்கேன். அதே போல் சுற்றுலாவோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி நான் சொன்னேன். அந்த ஒரு மாதம் பெரியவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, மாணவர்களுக்கு முக்கியமாக பள்ளி படிக்கிற மாணவர்கள் எல்லாம் இந்த ஒரு மாதம் வந்து படிப்பை கொஞ்சம் தள்ளி எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு சேஞ்சு, ஒரு டிஃப்ரெண்ட் அட்மாஸ்பியரில் அவங்கள அந்த ஒரு மாதம் உட்கார வச்சு என்ஜாய் பண்ண வேற ஊருக்கோ இதுலாவுக்கும் போயிட்டு அதை என்ஜாய் பண்ண வச்சா அவங்க மறுபடியும் வந்து அடுத்த வருட படிப்பை வந்து புது புத்துணர்ச்சியோட படிப்பதற்கு வசதியாக இருக்கும். அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மனத அளவுக்கு ஒரு தெம்பு, வலிமை எல்லாமே கிடைக்கும், உற்சாகம்.
இந்த விவரங்களுடன், இந்த செய்திகளுடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசம், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.